வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். விஜய் விஜய் அப்படின்னா எல்லா இடமும் சத்தம் கேட்டுட்டே இருக்கு. விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வைப்பு பண்ணுவாருன்றதை விட விஜய் தனித்து நின்னா அவர் வெயிட்டா இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? இல்ல அதிமுக அண்ணா திமுக இந்த கட்சியோட இணைஞ்சா ஒருவேளை விஜய்க்கு வெற்றி சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லா இடமும் இருக்கு. வாங்க மக்கள்கிட்ட கேட்போம், விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட இணைந்தா எப்படி இருக்கும்? வாங்க மக்கள்கிட்ட கேட்போம். ஆஹ் வணக்கம்மா.
சொல்லு.
வணக்கம் சார், நீங்க சொல்லுங்க, நடிகர் விஜய் பிடிக்குமா?
விஜயா ஆ பிடிக்குமே.
ஆஹ் என்ன காரணம்? ஏன் அவர் இந்த அரசியலுக்கு வந்த பிறகு பிடிக்குமா?
அவர் நல்லா நடிக்கிறாரு.
இல்ல இல்ல,
அரசியல் வர்றதுக்கு முன்னாடியா?
முன்னாடி இருந்தே பிடிக்கும். எல்லா நடிகரும் பிடிக்கிற மாதிரி அவரையும் பிடிக்கும், அவ்வளவுதான்.
முன்னாடி இருந்தே பிடிக்கும். இப்ப இவனுக்கு கேட்போம், விஜய் பிடிக்குமா?
விஜய் பிடிக்கும்.
இல்ல அரசியலுக்கு வந்த பிறகு பிடிக்குமா, வர்றதுக்கு முன்னாடி?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடில இருந்தே பிடிக்கும்.
நடிகரப்பயே
என்ன காரணம்ப்பா?
அவர் நடிப்பு அவ்வளவுதான். அந்த சின்ன வயசுல இருந்து வராங்க, அதனால அந்த இது.
நடிப்பு. சரி, இப்ப அதோடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்க போறேன், அதுக்கு நீங்க மனசாட்சியோட பதில் சொல்லணும். விஜய பிடிக்கும்ன்றீங்க, ஆனா விஜயில அரசியலுக்கு வந்தா விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா?
நான் கண்டிப்பா போடுவேன், போடுவேன்.
தப்புன்னு சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமா,
நானும் போடுவோம்.
அப்ப விஜய்க்கு தான் ஓட்டு
அப்படி
அவர் கண்டிப்பா போடுவோம்.
கண்டிப்பா போடுவீங்க. நான் என்ன கேக்குறேன், நான் எப்பவும் கேக்குற ஒரே கேள்விதான், திமுக அதிமுக தாண்டி விஜய்க்கு ஓட்டு போட மனசு வருமா?
போடுவேன். வரோம். ஏன்னா ஒரு சான்ஸ் அவர் கொடுத்து பார்ப்போமே, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ அப்படியா?
ஒரு
இல்ல நான் என்ன கேக்குறேன், திமுக இப்ப ஆட்சி நடத்துது, அதிமுக ஆட்சி நடத்திருச்சு, இப்ப புதுசா ஒரு வேணும்னு நினைக்கிறீங்க.
இப்ப தீ ஆமா, புது
ஓ,
யாராவது ஒரு புதுசா வந்தா நல்லது தானேங்க.
மாற்றம் வந்தா நல்லது இல்ல.
இப்ப திமுக மேல உங்களுக்கு என்ன கவலை, அதிமுக மேல என்ன கவலை?
அவ்வளோ கவலை, யார் மேலேயும் கவலை எல்லாம் கிடையாதுங்க.
யாரையும் குறைலாம்
ஆனா புதுசு வேணும்.
புதுசா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
சரி, ஓகே,
இவங்க மேல குறை அவங்க மேல குறை எல்லாம் சொல்ல முடியாது இல்லைங்க.
சரி. இப்ப விஜய் வந்து அதிமுகவோட இணைஞ்சா ஒரு வேளை பிளஸ்ஸா இருக்குமா, இல்ல தனியா இருந்தா பிளஸ்?
அதெல்லாம் தெரியலங்க. அவ்வளவு தூரத்துக்கு அவ்வளவு தூரம்.
இல்ல உங்க கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணியோட போகணுமா, இல்ல தனித்து நின்று ஜெயிச்சா போதுமா?
இப்ப தனியா நின்னாதாங்க பேர் வரும்.
ஆஹ் ஆஹ்
நான் தனியா இருந்தா ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது கவலை இல்லை.
அதாவது ஜெயிச்சாலும் தோத்தாலும் வீரனை மீச முறுக்குன்ற மாதிரி நீ தோக்குறது முக்கியம் இல்ல, தனித்து ராஜாவா வான்றீங்க.
ஆஹ்
Okay okay. அப்ப விஜய பொறுத்தவரை அதிமுகவோட இணையறது உங்களுக்கு விருப்பமா?
விருப்பம் தான், நல்லா இருக்கும்.
இணைஞ்சா நல்லாதான் இருக்கும். ஆனா அவர் இணைய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? ஏன் ஏன் இணைய மாட்டார்?
அவர் தனியா வரணும். இது ஃபர்ஸ்ட் வராரு இல்லைங்களா, அதனால தனியா வரணும்னு அவர் நினைக்கிறாரு.
சரிங்க. அப்படியா? விஜய் தனித்து இருந்தா சரியா இருக்கும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? அதுதான் உங்களுடைய கருத்து. ஓகே, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
ரொம்ப ஒரு மரியாதையா இருக்கீங்க.
ஆ
இந்த மரியாதை இன்றைய கால இளைஞர்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறாங்களா?
கொடுக்கல.
ஏன்?
ஏன் கொடுக்க? அவங்க வய வயசு ஒன்று ஒன்றுமே புரியாத இருக்கிறானுங்க.
ஆ ஆ
இந்த இப்போ இருக்கிற பசங்க அப்பாக்கே மரியாதை கொடுக்கறது இல்லை,
சொந்த அப்பாக்கே மரியாதை கொடுக்கல,
குடும்பத்துக்கே கொடுக்கறது இல்லை. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு சும்மா எக்ஸாம்பிள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து புரட்சி தலைவர் நடிகர் ஐம்பத்தி ஏழுல இருந்து திமுக இருக்கார்.
ஆ ஆ ம் சரிங்க சரிங்க.
ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு பேரிலும் ஒரு எம்எல்ஏ வந்துட்டார், சினிமா நடிகர். அவர் எவ்வளோ பண்ணியிருக்கார், கணக்கில்லாத பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு விஜய் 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 விஜய்ன்றாங்க.
ம் சரி.
இந்த விஜய் என்ன பண்ணார்? ஒன்றே ஒன்று, எது இந்த கோரிக்கை இங்க வைக்கிறேன்.
ஆ
இந்த விஜய் நான் இது பண்
அப்ப விஜய் வந்து ஒன்னும் தேரலன்றீங்க.
அந்த பசங்க உண்மை தெரியல பசங்களுக்கு.
இப்ப விஜய்க்கும் இன்றைய கால இளைஞர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
விஜயா அப்படிதாங்கிறாரு.
ஆ சோ அந்த விஜயும் நீங்க டூ கே கிட்ஸ் உள்ள சேர்த்துட்டீங்க.
சரி இருக்கிறானுங்க.
சரி, இப்ப விஜய் வந்து தனித்து நிக்கணுமா இல்ல கூட்டணியோட நிக்கணுமா?
ஒன்று தண்ணி தின்னா செல்லா காசு.
ஐயோ ஆ சரி, யார் கூட கூட்டணி வைக்கலாம் விஜய்?
அவரு திமுக கூட வைக்க மாட்டாரு.
சரிங்க,
அவரு அது வந்து என்ன சொல்றாரு, தீய தீய சக்தி என்றார்.
தீய சக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆ அப்ப அதிமுக இணைஞ்சா விஜய்?
தெரிஞ்சா ஒரு இருபது எம்எல்ஏ முப்பது எம்எல்ஏ வரலாம்.
ஓ, அதிமுக இணைஞ்சா பிளஸ்.
ஆமா, முப்பது அறுபத்தாறு எம்எல்ஏ இருக்காங்க.
ஓகே. ஆ சோ தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது விஜயால.
இவர்கிட்ட என்ன இருக்குது? இவரே ஜெயிக்க மாட்டாரு.
ஓகே, இப்ப நான் என்ன கேக்குறேன், விஜய்க்கு தனித்து நின்னு தேர்தல் நிக்கக்கூடிய சக்தி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
சக்தி இருக்குது.
ஆ எம்எல்ஏ ஓட்டு போடணும்.
எம்எல்ஏ ஓட்டு போடணுமே, மக்கள் ஓட்டு போடணுமே,
சோ மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தனித்து நின்னா ஓட்டு போட மாட்டாங்க விஜய்க்கு.
ஓட்டு போடுவாங்க.
ஆ கம்மியா வரும்.
அந்த பதினெட்டு பதினேழு பதினாறு கம்மியாக வரும்.
சோ கூட்டணி இருந்தா கொஞ்சம் அதிகமா வரும்.
ஜெய் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ வரும்.
சரி, ஓகே ஓகே.
எப்படின்னா எதனால சொன்னா விஜயகாந்தை விட இவர் ஒரு பெரிய ஆள் கிடையாது.
ஆ ஆ சரிங்க
ஆனா அவருக்கும் ஒரு ரசிகர் இருந்தாங்க, நல்லா உழைச்சார் அவர்.
சரிங்க சரிங்க.
மக்களிடம் ஆண்டவங்கிட்டையும் மக்கள்கிட்டையும் தான் நான் நான் பேசுவார்.
சரி சரி, புரியுது.
கடைசியில் எங்கள் அண்ணாதிமுக ஓட்டு ஜாயின் பண்ணி
சோ உங்களை பொறுத்தவரை விஜய் ஒரு கூட்டணியோடு இணைந்தால் ஓரளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ம் ஆ அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஒன்று.
நல்லா இருக்கப்பா.
ஓகே, விஜய் பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
ஆஹ் விஜய்னு அவர் அரசியல் வர்றதும் பிடிக்குமா இல்ல நடிகரா மட்டும் பிடிக்குமா?
எங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, நல்லது செய்யறவங்க யார் வந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, பிடிக்கும்.
ஆ
ஆனா
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன், விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்தா தானே நல்லது செய்வாரு. நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா
திமுக அதிமுக தாண்டி கொடுப்பீங்களா?
கொடுப்போம் கொடுப்போம்
கொடுப்பீங்க. அப்போ உங்க ஓட்டு விஜய்க்கு தான்.
கண்டிப்பா.
ஓகே, இந்த விஜய் வந்து இந்த கரூர் சம்பவம் எல்லாம் நடந்துச்சு இல்லையா, நாற்பத்தோரு உயிர்கள் போச்சு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மனசுல ஒரு தேக்கத்தை ஏற்படுத்துதா? என்னடா விஜயால் தான் இப்படி ஆச்சுன்னு ஏதாவது தோணுதா இல்ல இல்லையா?
நம்ம எங்க போனாலும் நம்மளுக்கு நம்மளுக்கு தலையெழுத்து எங்க இருக்குதுன்னு நம்ம அறிய முடியாது.
அது விதியின் பயன்றீங்க, விஜய் மேல காரணம் இல்லைன்றீங்க.
நம்ம எதையும் சொல்ல முடியாது, நல்லதும் சொல்ல முடியாது, கெட்டதும் சொல்ல முடியாது.
சரி, விஜய் தனித்து சிங்கமா வரணுமா இல்ல ஏதாவது கூட்டணி அதிமுக போன்ற கட்சியோட இணையணும்?
தனித்து வந்தாவே நல்லா இருக்கும்.
தனித்து நின்னா ஜெயிக்க முடியுமா விஜயால?
கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
அப்படியா? Okay, super super. இல்ல ஒரே ஒரு கேள்வி, அதிமுகவோட இணையறது எப்படி இருக்கும் விஜய்?
இணைஞ்சா நல்லாதான் இருக்கும், இருந்தாலும் தனியா இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, விஜய் எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு படம் பார்ப்ப ரொம்ப பிடிக்கும்.
அது உள்ள வந்துருங்க, படம் பாப்பீங்க.
ஆமா,
ஓகே, விஜய்க்கு அது ஓட்டா மாறுமா? உங்களுடைய ஓட்டு விஜய் குரூப்புல?
போடுவேன்.
இல்ல உடனே ஓகேன்ட்டீங்க,
ஒன்னா போடுவேன்னு நினைச்சேன்.
நீங்க போடணும்னு நினைச்சிருக்கீங்க. சரி, இந்த கரூர் சம்பவம் ஒரு துர்பாக்கிய சம்பவம் நடந்துச்சு, நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒரு நெருடலா இல்லையா விஜய் மேல?
ஆமா ஆமா, இருக்கு இருக்குது.
ஆ அது விஜய் மேல தப்பா இல்ல என்ன என்ன பிரச்சனை அது?
யாரு மேல தப்பு நம்மளுக்கு என்ன தெரியும்?
பட் இருந்தாலும் விஜய் ஏத்துக்கிறீங்க.
எல்லாம் போடுங்கன்றாங்க, சரி பார்க்கலாம்.
ஓ, எல்லாம் சொல்றாங்க.
ம், போடுங்க.
சரிங்க, விஜய் ரொம்ப சின்ன பையன், அவருக்கு அனுபவம் இல்ல அப்படின்லாம் எதிர்கட்சிங்க சொல்லுது இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமா, நான் ஆரம்பத்துல இருந்து கலைஞருக்கு தான் போடுவேன்.
சரிங்க, இப்ப மாத்தி போடணும்னு நினைக்கிறீங்க.
அது நினைக்கிறேன். ஆனா அது அங்க போனா தெரியாது.
அங்க போகணும்னு திரும்பி பழைய வயசு வந்துடும்.
அதுலயே பழசு போட்டுருவேன்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, இப்ப உள்ள வந்துருங்க.
இல்லை இல்லை,
இப்ப விஜய் வந்து தனித்து நிக்கணுமா இல்ல கூட்டணியோட நிக்கணுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, இப்ப விஜய் வந்து தனித்து நிக்க போறாரு இல்லையா?
ஆமா.
அவர் அதிமுகன்ற ஒரு கட்சி, ஜெயலலிதா கட்சியோட இணைஞ்சு பணியாற்றணுமா இல்ல தனியா இருக்கணுமான்னு கேக்குறாரு.
ஆ, அப்படி இருந்தாலும் கொஞ்சம் வரலாம்.
ஓ, அது இன்னும் பிளஸ் நினைக்கிறீங்க விஜய்க்கு.
ம், அது ஆமா.
ஓகே ஓகே, விஜய சொல்லுங்க சொல்லுங்க.
இப்படி இரு- இப்படி இருந்தா வர முடியுமா என்னன்னு தெரியல.
தனித்து நிக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் ஒரு கூட்டணியோட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா வச்சுக்கிறேன்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, விஜய் எவ்வளவு பிடிக்கும்?
இல்லை, ஏன் இப்போ கேட்குறீங்க?
கேக்குறேன், விஜய் எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்கும், அவ்வளோதான்.
ஓகே, அவர் அரசியல்ல வர்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, நல்லா நடந்தா பிரச்சனை இல்லை.
நல்லது நடந்தா நடக்குமா?
அதுதான் தெரியல.
ஓகே, இப்ப இளைஞர்கள் எல்லாம் விஜய் பக்கம் அப்படின்றாங்க, உங்களுடைய கருத்து? உள்ள வந்துருங்க.
ஒரு ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாங்க.
இல்ல, நீங்க நீங்க ஒரு இளைஞர் இல்லையா, தமிழ்நாட்டுல இருக்கீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் விஜய் அரசியல்ல பிரகாசிப்பாரா இல்ல நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாரா?
பிரகாசிப்பார் தான் நினைக்கிறேன்.
பிரச்சனைகள் பிரகாசிப்பார்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்?
பிரகாசிப்பார் நினைக்கிறேன் நினைக்கிறேன் மற்ற கட்சிகள் எல்லாமே வீக்காக தானே இருக்கு.
இந்த திமுக அதிமுக எல்லாம் வீக்கா இருக்கு, அதனால விஜய்க்கு நல்ல பிளஸ் பாயிண்ட்றீங்க.
விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா அந்த கட்சிகள் என்ன சொல்லுது? விஜய்க்கு அனுபவம் இல்ல, விஜய் சின்ன பையன், அவருக்கு அடிப்படை இல்ல அப்படின்றாங்கல்ல.
புரியுது.
ஆ
ஆனா வின் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனா ஓட்டுன்றது தெரியாது.
ஓகே, அப்ப விஜய்க்கு ஓட்டு பிரியும்ன்றீங்க.
ஆமா,
அவர் தனித்து நிக்கணுமா இல்ல அதிமுகவோட இணைஞ்சா நல்லா இருக்கும்?
அது அவரோட விருப்பம்.
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? தனித்து நின்னே வர முடியுமா?
என்னோட விருப்பம் அது சொல்ல முடியாது. அவங்களோட விருப்பம்னு முடியாது.
இல்ல அப்படி கேட்கலாமா? நம்ம விஜய் பாராட்டுறோம், ரசிக்கிறோம், அந்த விஜய் தனித்து நின்னா ஜெயிக்க முடியுமா இல்ல ஏதாவது கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் கூட்டணி வச்சா வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதிகமாக இருக்கு.
ஓகே, ஒரு சப்போர்ட் கிடைக்கும்ன்றீங்க.
சப்போர்ட் கிடைக்கும் போது அவருக்கு அனுபவம் நிறைய கிடைக்கும்ல மக்கள்ல இருந்து.
ஓ, அந்த சப்போர்ட்னால அவருக்கும் இப்ப செங்கோட்டையன் வந்த மாதிரி நிறைய பேர் வரணும்ன்றீங்க.
ப்ளஸ் அந்த மாதிரி அனுபவம் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நோக்கி காத்திருக்கீங்களா?
எனக்கு எலெக்ஷனே அவ்வளோ
இவங்க மட்டும் தயக்கத்துல இருக்காங்களே, என்ன காரணம்?
எனக்கு எலெக்ஷன் ஓட்டு இதெல்லாம் ரொம்ப போட்டதில்லை.
போட்டதே இல்ல, ஜனநாயக கடமை.
போட்டதில்லை, போட்டு போடுவேன்.
ஆஹ் அதை பத்தி கருத்து இல்ல. ஓகேங்க, நீங்க சொல்லுங்க, நடிகர் விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும் பிடிக்கும், ஆனா அரசியல்ல பிடிக்காது.
ஆ,
அரசியலா?
அரசியல்ல பிடிக்காதா? கொஞ்சம் அப்படி இப்படி வந்துருங்கம்மா, நான் நடுவுல அப்படி போயிடுறேன்.
ஆ சரி.
ஏன் அரசியல்ல மட்டும் பிடிக்காது, நடிகரா பிடிக்கும்?
இல்ல, ஒரு நடிகரா நடிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். அவங்களுக்கு இதெல்லாம் தேவை கிடையாது இல்லையா?
ஆ ஆ அரசியல் தேவையில்லைன்றீங்க. ஏங்க, எம்ஜிஆர் நடிகர், ஜெயலலிதா நடிகர்,
கிடையாது.
அவங்க கதையே வேற.
ஆ ஆனா விஜய் மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க. இது என்னங்க கதை?
ஏத்துக்கலாம், அப்படி அப்படி கிடையாது.
இது என்ன கதை? ஆ ஆ ஆ ஆ
ஏத்துப்போம் ஏத்துப்போம். அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்.
ஓகே,
ஆஹ் நடிச்சுட்டு உடனே அரசியலுக்கு வந்து நான் ஜெயிக்கணும்னா அது ஆமா டைம்.
அவர் கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்ன்றீங்க. நீங்க வாய்ப்பு கொடுத்தாதானங்க அவர் டைம் எடுத்துக்க முடியும். வாய்ப்பே கொடுக்கலாம் எப்படி?
எப்பா கலைஞரே அத்தனை நாள் முதலமைச்சரா இருந்தவரு, அவர் பையன் மு க ஸ்டாலின், அவரு அவ்வளோ ட்ரை பண்ணி இப்போ வயசான காலத்துலதான் அவர் முதலமைச்சராவே இருக்காரு.
சோ கொஞ்சம் டைம் எடுத்தாதான் மக்கள் ஏத்துப்பாங்கன்றீங்க. இந்த அம்மா என்ன சொல்ல போறாங்க?
ஆமா ஆமா.
விஜய் ஏத்துக்க ரெடியா அரசியல்ல?
எனக்கு இல்லைங்க, எனக்கு.
ஆ சரி, நீங்க சொல்லுங்க, விஜய் தனித்து நிக்கணுமா அதிமுகவோட இணைஞ்சா நல்லா இருக்குமா?
அது அவங்கதான் இது பண்ணாங்க. நம்ம
இல்ல நம்ம கருத்து என்ன? இப்ப விஜய் அதிமுக இணைஞ்சா ஜெயிச்சிருவாருப்பா, இல்லங்க அவர் தனித்து நிக்கணும், எது உங்களுக்கு தோணும்?
அதிமுக சேர்ந்தா நல்லதுதான்.
நல்லதுதான். நீங்க என்ன நினைக்கிறீங்கம்மா?
அதுதான் உண்மை.
கலைஞர்.
கலைஞர் இல்ல. ஓ, திமுக ஏத்துதானே அவர் நிக்கிறாரு விஜய். அப்ப அதிமுகவோட இணைஞ்சா அவருக்கு சப்போர்ட் இருக்குமா இல்ல தனித்து நிக்கணுமான்னு கேக்குறேன். அவங்க இணைஞ்சா நல்லா இருக்கும்ன்றாங்க.
அது சரியா வராது.
சரியா வராது. என்ன காரணமா? ஏன் அதிமுகன்றது ஒரு பெரிய கட்சி தானே, அவருக்கு ஒரு சப்போர்ட் தானேங்க.
பெரிய கட்சி, ஆஹா பெரிய கட்சி இருந்தது.
இல்ல எடப்பாடி பழனிசாமி தானே அந்த விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு இப்ப.
இல்ல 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 நானும் வந்து முழுக்க முழுக்க ரெட்டையில கட்சி அப்படி இருந்து நான் ஏன் சொல்றேன்னா, அம்மாவோட நகல்ல தான் அவரு வாழ்ந்தாரு எடப்பாடி ரெண்டு வருஷம்.
ஆ ஆ சரிங்க,
இப்ப வந்து முதலமைச்சரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்ல. Okay okay. நீங்க என்ன நீங்க நீங்க எப்படி அதிமுக இணைஞ்சா நல்லதுன்னு எப்படி சொல்றீங்க?
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
எப்படின்னு இல்ல, ஒரு ஒரு இதுக்கு தான் நான் சொல்றேன் தவிர மத்தபடி வரல.
ஆ பட் இணைஞ்சா நல்லதுன்றீங்க.
எங்கேருந்து சொல்லல, எப்படி அவங்களுடைய விருப்பம் எப்படி அதுதான் நடக்கும்.
ஆ சரி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, நடிகர் விஜய் படங்கள்லாம் பாத்திருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன்.
நிறைய பாத்திருக்கீங்க. உங்க வீட்டுல யார் விஜய் ரசிகர்?
விஜய் ரசிகர் நானும் தான்.
நீங்களும் விஜய் ரசிகரா?
ஆமா,
சரி, இப்போ ஒரு ரசிகர் கிடைச்சாச்சு. நீங்க விஜய் ரசிகரா?
நான் படம் பார்க்க மாட்டேன், ஆனா விஜய் பிடிக்கும்.
ஆ சூப்பர் பா, படமே பார்க்காம விஜய் பிடிக்கும், செம்ம பவர் விஜய். நீங்க?
நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர்.
ஆ
ஆனால் எம்ஜிஆர் இறந்த பிறகு இப்போ வேற கட்சிக்கு மாறியாச்சு.
கட்சி மாறிட்டீங்க.
ஆமாம்.
விஜய பிடிக்குமான்றது கேள்வி.
ஆ, விஜய் பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
விஜய் பிடிக்கும். சோ நீங்களே பார்க்கலாம், மூணு பேருமே விஜய் பிடிக்கும்னு இருக்காங்க. இப்ப நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன், அவங்க ட்ராக் மாறுறாங்களான்னு பார்ப்போம். விஜய் பிடிக்கும், ஆனா அவர் அரசியலா இருக்கிறது பிடிக்குமா? நான் முதல்வர்னு ஒத்த கால்ல நிக்கிறார்.
அரசியல் வந்து இருக்கிறது பிடிக்கும், ஆனா முதல்வர் வர்றதுன்றது பிடிக்காது.
ஆ பிடிக்காது.
ஆமா, முதல்வரா வர முடியாது.
நான் என்ன கேக்குறேங்க, அரசியலுக்கு வர்றது ஒருத்தர் முதல்வர் ஆகிறதுக்கு தான்.
ஆமா ஆமா
அப்புறம் அரசியல்ல அவர் வந்தது பிடிக்கும், ஆனா முதல்வர் ஆகுறது ஏன் பிடிக்காது?
ஆமா. இப்போ உடனே முதல்வரா வந்தாருன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும் எனக்கு.
டைம் எடுத்துக்கணும்.
ஆமா, டைம் எடுத்து மக்களுக்கு நிறைய செய்யணும்.
ஆ ஆ ஆ
ஜெயலலிதா அம்மா சொன்னாங்களே, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொன்னாரு அந்த அம்மா.
ஓ, அர்ப்பணிக்கணும்ன்றீங்க.
இவர் அர்ப்பணிப்பு பண்ண ஒண்ணுமே பண்ணாம முதல்ல இவரை பார்க்கவே முடியாது.
ஆ ஆ
இவர் அரசியல் வந்தாலும் சரி, எனக்கு ஒரு பிரச்சனை போய் தேடி பார்க்க முடியாது.
ம்
கதவை மூடி பத்து கேட்ல பத்து பேரை இவன் செக்யூரிட்டியை போட்டு நம்மள ஓட விடுவாரு, பார்க்கவே முடியாது.
அவரை பார்க்க நிறைய தடைகள் இருக்குன்றீங்க. நீங்க என்ன சொல்லுங்க சார், விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா
ஆமா
விஜய் வந்து அனுபவம் இல்லாதவர், இருந்தாலும் அனுபவங்கள் மேல மேல அரசியல்ல வந்து அது அவருக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆவாரா?
ஒரு அனுபவம் அனு
முதல்வர் ஆவாரா? அடிச்சு சொல்லுங்க.
கண்டிப்பா ஆகலாம், ஆகலாம்.
ஆகலாம். நீங்க தான் அனுபவங்கள் வேணும்ன்றீங்க. இப்ப அந்த அனுபவங்கள் கிடைச்சிருச்சா விஜய்க்கு?
அனுபவம் வேணும். இப்பத்தி சூழ்நிலை அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு.
ஓ, இப்ப இருக்கிற நிலைமையில
இப்ப இருக்க சூழ்நிலையில அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு.
விஜய் பக்கம் காத்து வீசுது.
ஆமா
சார் நீங்க சொல்லுங்க சார், நீங்க எம்ஜிஆர் உடைய ரசிகர்னு சொன்னீங்க, அப்படிப்பட்ட மனிதர் ஒரு கட்சியில இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி. ஆமாம்.
விஜய்க்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்கட்சியாக வருவார் வருவார்.
எதிர்கட்சி தலைவரா வருவாரு. இப்ப புதுசா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நீங்க சொல்லுங்க சார், விஜய் தனித்து நிக்கணுமா அதிமுகவோட நிக்கணுமா? சுருக்கமா சொல்லுங்க.
சார், அதிமுகவோட சேர்ந்து நின்னாதான் மரியாதை, அப்பதான் நிறைய சீட் வர முடியும்.
ஆஹ் விஜய் அதிமுகவோட இணையணும்.
இல்ல தனியா, ஆமா தனியா நின்னாருன்னா இவர் வரமாட்டாரு, கண்டிப்பா வரமாட்டாரு.
அடா அடா. நீங்க சொல்லுங்க சார், விஜய் அதிமுகவோட இணையணுமா?
சார், அவர் தனியா நின்று ரெண்டு கட்சியும் மெஜாரிட்டி இல்லாம இவர் அதிகமான
ஆ ஆ ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாருன்றீங்க.
சீட்டை சீட்டை பிடிச்சி இந்த ரெண்டு பேருமே அவரை போய் தொங்கணும்.
ஆ
அதான் என்னுடைய ஆசை.
ஏ ஏ எப்படிலாம் ஒரு கனவு இந்த மனுஷனுக்கு பாத்தீங்களா? உண்மையிலேயே ரொம்ப யோசிச்சிருக்காரு. நீங்க சொல்லுங்க சார், விஜய் வந்து அதிமுகவோட இணையறது நல்லா இருக்குமா?
ஆ இல்லை, அவர் தனியாக நிற்கிறது தான் நல்லது. அப்போ தான் அவருடைய பலம் என்னன்னு தெரியும்.
ஓ ஓ ஓகே, பலத்தை நிரூபிக்கிற நேரம் இல்லையாங்க, எலெக்ஷன் வந்துருச்சே.
பலத்தை நிரூபிக்கணும்ல. இப்போதான் முதல் தேர்தல். பரவாயில்ல, இந்த தேர்தல் இருந்தாலும் அடுத்தருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ இப்ப அதிமுக நோ கனெக்ஷன், தனித்து ராஜாவா நிக்கணும்.
ஆமாம், தனித்து நிற்கிறது தான் நல்லது.
ஓகே, என்னங்க மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. விஜய் தனித்து நின்னாலும் அவருக்கு ஓட்டு விழும், இணைந்து நின்னாலும் ஓட்டு விழும் தான் மக்கள் சொல்றாங்க. என்னவோங்க, திமுக அதிமுகவை தாண்டி விஜய்க்கு ஒரு பெரிய வைப் இருக்கு. எதிர்கட்சிகள்லாம் சொல்ற மாதிரி விஜய் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வைப் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். விஜய் தமிழ்.